வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து 6/2/2019 ஒரு ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷனில் ஒரு சிவில் அப்பீலில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கானது permanentinjunction தொடர்பானது. நான் ஒரு வழக்கு நடத்தினேன். அந்த வழக்கில் வந்து வாதி வந்து permanentinjunction கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் செஞ்சார். அந்த வழக்கில் ஒரு 5 பிரதிவாதிகள் இருந்தாங்க. அதில் ஒரு பிரதிவாதிக்கு நான் வழக்கறிஞர். அந்த வழக்கில் வந்து மிக தீவிரமாக வாத பிரதிவாதங்கள்லாம் நடந்துச்சு. இறுதியாக வாதி கோரியபடி permanentinjunction வழங்கி தீர்ப்பளிச்சிட்டாங்க. அதாவது அந்த வழக்கானது எனது கட்சிக்காரருக்கு எதிராக முடிந்துவிட்டது. அது மேலே ஒரு முதல் மேல்முறையீடை தாக்கல் செய்வதற்காக நீதிமன்ற தீர்ப்புகளை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தான் இந்த தீர்ப்பு நமக்கு கிடைச்சிது. அதாவது permanentinjunction குறித்து எந்த சட்டத்தில் சொல்கிறாங்க, எந்த சூழ்நிலையில் நாம் பெர்மனன்ட் இன்ஜெக்ஷனை பெறலாம், கோர்ட்டு எந்த சூழ்நிலையில் வழங்கணும், பெர்மனன்ட் இன்ஜெக்ஷனை நாம் நீதிமன்றத்திலிருந்து ஒரு தீர்ப்பாக பெற வேண்டுமென்றால் அதற்கு எதையெல்லாம் நாம் நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும் அப்படிங்கிறது நமக்கு முக்கியமாக தெரியணும். இந்த permanentinjunction குறித்து ஸ்பெசிஃபிக் ரிலீஃப் ஆக்டில் செக்ஷன் 36, 37, 38, 41 போன்ற பிரிவுகளில் வந்து சொல்லியிருப்பாங்க. குறிப்பாக ஸ்பெசிஃபிக் ரிலீஃப் ஆக்டு பிரிவு 41 எந்தெந்த சூழ்நிலைகளில் நீதிமன்றம் பெர்மனன்ட் இன்ஜெக்ஷனை வழங்க முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அந்த செக்ஷன் 41ஐ பயன்படுத்தியும் என்கிட்ட ஒரு வழக்கு இருக்குது. அது ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. இனிமேல் தான் அதில் அப்பியர் ஆக போகிறேன். சேலம் சங்ககிரி கோர்ட்டில் போட்டிருக்காங்க. அதுலேயும் எப்படின்னா, நாங்கள் ஒரு போலீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அந்த புகாரை விசாரிக்கக்கூடாதுன்னு சொல்லி என் பார்ட்டியையும் எஸ்பியையும் சம்மந்தப்பட்ட காவல் ஆய்வாளரையும் சேர்த்து ஒரு வழக்கை தாக்கல் செஞ்சுருக்கிறாங்க. அதாவது ஒருத்தர் எஃப்ஐஆர் போடுவதை தடுக்கும் விதமாக permanentinjunction கேட்டு சிவில் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய முடியுமா அப்படிங்கிறது கேள்வி. அப்படியானால் சிபிசியில் செக்ஷன் 9ல் எதெல்லாம் உரிமையியல் வழக்குகள் அப்படின்னு விளக்கம் அளிச்சிருப்பாங்க. ஸ்பெசிஃபிக் ரிலீஃப் ஆக்ட் செக்ஷன் 41 எப்போது ஒரு பெர்மனன்ட் இன்ஜெக்ஷனை நீதிமன்றம் வழங்க முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதில் இனிமேல் தான் அப்பியர் ஆகணும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தீர்ப்பில் வழக்கை தாக்கல் செய்யும் வாதிக்கு ஆதரவாக நீதிமன்றம் permanentinjunction கொடுக்க வேண்டுமென்றால் எதை நிரூபிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதி பிரதிவாதியின் பெயர்லாம் உங்களுக்கு புரியாது, எனக்குமே புரியாது. ஏன்னா வட மாநில பம்பாயில் உள்ள பெயர்கள், அதனால் வாதி பிரதிவாதினே நான் சொல்கிறேன்.
இந்த வழக்கில் கண்ட வாதி வந்து முதல்ல டெனண்ட்டு, பிரதிவாதி யாருன்னா அவர் தான் சொத்தின் உரிமையாளர். இப்போது அந்த வாதி கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறார். அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வழக்கு சொத்து பிரதிவாதிக்கு பதியப்பட்டது. இது தகர ஷீட்டு மற்றும் மரத்தினால் செய்யப்பட்ட ஒரு வளாகம். இந்த வழக்கு சொத்தை 1977ஆம் ஆண்டு பிரதிவாதிகிட்ட இருந்து நான் ரூபாய் 55 ரூபாய்க்கு வாடகைக்கு ஏற்று அதில் வாடகைதாரராக குடியிருந்தும் தொழில் செஞ்சும் அனுபவிச்சுட்டு வர்றேன். இந்த வழக்கு சொத்தில் ஹோட்டலும் வச்சுருக்கேன், பீடா கடையும் வச்சுருக்கேன். இந்த சூழ்நிலையில் இந்த வழக்கில் கண்ட பிரதிவாதி என்னை இந்த வழக்கு சொத்திலிருந்து வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கை தாக்கல் செஞ்சார். பின்னர் அந்த வழக்கை மேல் நடத்தாமல் அவர் விட்டுவிட்டார். அதன் பிறகு நான் அந்த வழக்கு சொத்தில் நிறைய பழுதுகள் இருக்குது, அதனால் அதை பழுது பார்த்து தாங்க அப்படின்னு சொல்லி பல முறை இந்த பிரதிவாதி கிட்ட கேட்டேன். ஆனால் பிரதிவாதி வந்து பழுது பார்த்து கொடுப்பதற்கும் மறுத்துவிட்டார். நான் பழுது பார்த்து கொள்வதற்கும் அது வர வந்து அனுமதி தரலை. அதனால் நான் மாநகராட்சியில் அப்ளை செஞ்சு பழுது பார்ப்பதற்கு அனுமதி பெற்று 19/8/2004 பழுது பார்ப்பதற்கான ஸ்டெப்ஸை எடுக்கும்போது இந்த பிரதிவாதி அவரது வகையாட்களுடன் வந்து என் அனுபவத்துக்கு வந்து இடையூறு செஞ்சார். இதனால் வழக்கு சொத்தை நான் நிம்மதியாக அனுபவிக்க முடியலை. அதனால் வழக்கு சொத்தில் கண்ட எனது அனுபவத்திற்கு எவ்வித இடையூறும் செய்யக்கூடாதென இந்த பிரதிவாதிக்கு எதிராக உத்தரவிட வேண்டும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் செய்கிறார். அப்போ வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு சூட் ஃபார் permanentinjunction. இந்த வழக்கிற்கு பிரதிவாதி ஒரு ஸ்டேட்மெண்ட் போடுறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, வாதினுடைய வழக்கு உண்மை இல்லை. இந்த வழக்கு சொத்துல கண்ட வளாகத்தின் ஒரே ஒரு அறையில் தான் இந்த வாதி குடியிருந்து வந்தார். இந்த வாதிக்கு எதிராக நான் இதற்கு முன்பாக ஒரு வழக்கு தாக்கல் செஞ்சேங்கிறது உண்மை. ஆனால் அந்த வழக்கு நிலுவையில் இருக்கும்போது இந்த வாதி என்கிட்ட வந்து சமரசம் பேசினார். சமரசம் பேசியதன் அடிப்படையில் அவர் குடியிருந்த வளாகத்தை, அந்த அறையை காலி செஞ்சு என்கிட்ட சொத்தின் சுவாதீனத்தை ஒப்படைச்சி விட்டார். அதனால் நான் அந்த வழக்கை வந்து வாபஸ் வாங்கிட்டேன். அப்படி இவர் என்கிட்ட சமரசம் பேசி வந்த அந்த அறையை என்கிட்ட ஒப்படைத்ததிலிருந்து இந்த வாதிக்கு எனக்கும் இடையே வாடகைதாரர் நில உரிமையாளர் அப்படிங்கிற உறவு முறை ஏதும் கிடையாது. நான் சுவாதீனத்தை இவர்கிட்டிருந்து பெற்ற பிறகு நான் அந்த வழக்கில் கண்ட ரெண்டாம் பிரதிவாதியிடம் ஒரு டெவலப்மெண்ட் அக்ரிமெண்ட்டு போட்டிருக்கேன். அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ரெண்டாம் பிரதிவாதி வழக்கு சொத்துக்களை மேம்படுத்துவதற்கான பணிகளில் ஈடுபட்டிருந்த சமயத்தில் இந்த வாதி வந்து பொய்யான சங்கதிகளை கூறி வழக்கு சொத்து அவரது அனுபவத்தில் இருப்பதாக போல வழக்கு மூலத்தை உருவாக்கி பொய்யாக வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கிறார். இந்த வழக்கு சொத்து எந்த காலத்திலும் வாதியினுடைய அனுபவத்தில் இல்லை. அதனால் வாதியினுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நீதிமன்றம் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. வழக்கு ட்ரையல் ஆரம்பிக்குது, விசாரணை நடக்குது.
இறுதியாக வழக்கை விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து இந்த வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற சூட்டை டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. என்ன கிரவுண்டில் டிஸ்மிஸ் பண்ணுறாங்கன்னா, இந்த வாதி வழக்கு சொத்தில் ஹோட்டல் நடத்தி வருவதாகவும் பீடா கடை நடத்தி வருவதாகவும் கூறியிருக்கிறார். ஆனால் அதற்கான உரிமம் எதையும் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யவில்லை. அடுத்ததாக, இந்த ஹோட்டலையும் இந்த பீடா கடையும் நடத்த வேண்டுமென்றால் கரண்ட் கனெக்ஷன் வேணும். அப்படி கரண்ட் கனெக்ஷன் பெற்றதற்கான ஆதாரம் எதையும் இந்த வாதி வந்து தாக்கல் செய்யலை. அதே போல் இந்த பிரதிவாதி ஏற்கனவே தாக்கல் செஞ்ச வழக்கை வித்ட்ரா செய்த பிறகு இந்த வாதி பிரதிவாதிக்கு ரெகுலராக வாடகை செலுத்தினார் அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் எதையும் தாக்கல் செய்யலை. அதனால் வழக்கு சொத்தின் சுவாதீனத்தில் இந்த வாதி இருந்ததை வந்து அவர் நிரூபிக்கவில்லை அப்படின்னு சொல்லி சூட்டை வந்து டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. இதனை எதிர்த்து வாதி வந்து முதல் மேல்முறையீடு பண்ணுறாரு. முதல் மேல்முறையீட்டை பரிசீலித்த அந்த நீதிமன்றம் வந்து அப்பீலை அலோவ் பண்ணிடுறாங்க. என்ன கிரவுண்டில் அலோவ் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த பிரதிவாதி இதற்கு முன்பாக தாக்கல் செஞ்ச வழக்கை வாபஸ் பெற்ற பிறகு இந்த வாதி வழக்கு சொத்தை காலி செய்து சுவாதீனத்தை பிரதிவாதியிடம் ஒப்படைத்து விட்டார் அப்படிங்கிறத இந்த வாதி வந்து பிரதிவாதி வந்து நிரூபிக்கவில்லை அப்படிங்கிற அடிப்படையில் அப்பீலை அலோவ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து பிரதிவாதி வந்து பம்பாய் உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு செய்கிறாரு. அந்த இரண்டாவது மேல்முறையீடும் வந்து டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது. அதனை எதிர்த்து பிரதிவாதி உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணுறார். இந்த மேல்முறையீடு விசாரணைக்கு வர்றப்போ உச்ச நீதிமன்றம் ஒரு இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. என்ன இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்கன்னா, ஸ்பெசிஃபிக் ரிலீஃப் ஆக்ட் பிரிவு 38இன் கீழ் நிரந்தர உறுத்துக்கட்டளை பரிகாரம் கோரி வழக்கை தாக்கல் செய்துள்ள வாதி 1991 முதல் வாடகை செலுத்தியதற்கான ஆதாரத்தையும் அனுபவத்தையும் நிரூபிக்காத நிலையில் அந்த ஃபஸ்ட் அப்ளைட் கோர்ட்டும் ஹைகோர்ட்டும் வாதிக்கு ஆதரவாக தீர்ப்பளித்திருப்பது சரியா அப்படின்னு ஒரு இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. இறுதியாக சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஃபஸ்ட் அப்ளைட் கோர்ட்டும் இந்த ஹைகோர்ட்டும் இந்த பிரதிவாதி இதற்கு முன்பாக தாக்கல் செஞ்ச வழக்கை தன்னிச்சையாக வாபஸ் பெற்றுக்கொண்டதை பிரதானமாக எடுத்து இந்த வாதிக்கு ஆதரவாக தீர்ப்பளிச்சிருக்காங்க.
இந்த வாதி வந்து தானாக முன்வந்து சொத்தின் சுவாதீனத்தை ஒப்படைத்தார் அப்படிங்கிறதுக்கும், இந்த பிரதிவாதி உரிய சட்ட விதிகளை பின்பற்றி சொத்தின் சுவாதீனத்தை திரும்ப பெற்றுள்ளார் என்பதற்கும் எந்த ஆதாரமும் இல்லை அப்படின்னு அந்த ரெண்டு கோர்ட்டும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஸ்பெசிஃபிக் ரிலீஃப் ஆக்டு செக்ஷன் 38 படி சொத்தை உண்மையில் சுவாதீனத்தில் வைத்திருக்கும் ஒருவருக்கு மட்டுமே permanentinjunction வழங்க முடியும். வழக்கு தாக்கல் செய்த தேதியில் வழக்கு சொத்தின் சுவாதீனத்தில் இருந்ததை யார் permanentinjunction கேட்டு வழக்கை தாக்கல் செய்கிறாரோ அவர் தான் நிரூபிக்கணும். அந்த பர்டன் ஆஃப் ப்ரூஃப், அந்த நிரூபிக்கும் சுமையானது அந்த வழக்கை தாக்கல் செய்யும் வாதிக்கு தான் இருக்குது. இந்த வழக்கில் வழக்கு மத்தியில் ஒரு ஆணையர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அந்த ஆணையர் வந்து அவருடைய அறிக்கையில் வழக்கு சொத்து பழுதடைந்து இருப்பதாக தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அதே போல் இந்த வழக்கு சொத்தில் ஹோட்டலும் பீடா கடையும் நடத்தி வருவதாக வாதி கூறுகிறார். அதற்கான உரிமங்கள் எதையும் தாக்கல் செய்யலை. ஹோட்டலும் பீடா கடையும் நடத்திட்டு வரணும்னா 3 ஃபேஸ் கரண்ட் வேணும். அப்படி 3 ஃபேஸ் கரண்ட் இந்த வழக்கு சொத்தின் வளாகத்தில் இருந்தது அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் எதையும் இந்த வாதி தாக்கல் செய்யலை. பிரதிவாதி 1991ஆம் ஆண்டே வழக்கு சொத்திலிருந்து இந்த வாதி காலி செய்து சுவாதீனத்தை எங்கிட்ட ஒப்படைச்சிட்டார் அப்படின்னு சொல்கிறாரு. அதே நேரத்தில் வாதி இல்லை, அது பொய், நான் தொடர்ந்து அனுபவத்தில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சூழ்நிலை மற்றும் அனுமானங்களின் அடிப்படையில் ஒருவர் வழக்கு சொத்தின் சுவாதீனத்தில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியாது. சொத்தின் சுவாதீனத்தில் உண்மையாக இருப்பதை வழக்கை தாக்கல் செய்யும் வாதி தான் நிரூபிக்கணும். ஹோட்டல் மற்றும் பீடா கடை நடத்தி வந்ததற்கான உரிமம் இல்லை, 3 ஃபேஸ் கரண்ட் இருப்பதற்கான ஆதாரம் இல்லை, 1991க்கு அப்புறம் ஒழுங்காக ரெகுலராக வாடகை செலுத்தியதற்கான ஆதாரங்கள் இல்லை. வழக்கு சொத்தை இந்த வாதி பழுது பார்ப்பதற்கான ஸ்டெப்ஸ் எடுத்தார்னு சொல்கிறாரு. அதே நேரத்தில் அந்த பழுது பார்ப்பதற்கு என்னென்ன பொருள் வாங்கினார் அப்படிங்கிறதுக்கு ரசீதை தாக்கல் பண்ணலை. தொழிலாளர்களுக்கு எவ்வளவு பணம் கொடுத்தார் அப்படிங்கிறதும் ப்ளீடிங்ஸில் இல்லை. அதனால் அந்த வாதி வந்து வழக்கு சொத்தின் சுவாதீனத்தில் இருந்ததை வந்து நிரூபிக்கலை. வழக்கு தாக்கல் செய்த செய்தியில் வழக்கு சொத்தின் சுவாதீனத்தில் இந்த வாதி இருந்தார் அப்படிங்கிறதையும் நிரூபிக்கலை. ஆனால் முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றமும் ஹைகோர்ட்டும் ஏற்கனவே தாக்கல் செஞ்ச பழைய வழக்கை வச்சு தீர்ப்பளிச்சிருக்கிறது தப்பு. ஸ்பெசிஃபிக் ரிலீஃப் ஆக்டு செக்ஷன் 38 படி வழக்கு தாக்கல் செஞ்ச தேதியில் வழக்கு சொத்தில் சுவாதீனத்தில் இருக்கும் ஒருவருக்கு permanentinjunction வழங்க முடியும். இந்த வாதி வழக்கு தாக்கல் செஞ்ச தேதியில் வழக்கு சொத்தின் சுவாதீனத்தில் இருந்தார் அப்படிங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் தாக்கல் செய்யவில்லை அப்படின்னு சொல்லி இந்த பிரதிவாதி தாக்கல் செஞ்சிருக்கிற அந்த அப்பீலை அலோவ் பண்ணி உத்தரவிட்டுட்டாங்க. இப்போ அந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்? ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் permanentinjunction கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் செஞ்சுருக்கீங்க அப்படின்னா, அந்த வழக்கு தாக்கல் செய்த தேதியில் சொத்தின் சுவாதீனத்தில் நீங்கள் இருந்தீங்க அப்படிங்கிறத நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும். அப்படி நீங்கள் நிரூபித்தால்தான் ஸ்பெசிஃபிக் ரிலீஃப் ஆக்டு செக்ஷன் 38இன் படி நீதிமன்றம் உங்களுக்கு ஆதரவாக permanentinjunction வழங்க முடியும், இல்லைன்னா வழங்க முடியாது. அப்போது permanentinjunction கேட்டு நாம் ஒரு வழக்கை தாக்கல் செஞ்சால் நாம் முதன்மையாக நிரூபிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, வழக்கு தாக்கல் செஞ்ச தேதியில் சொத்தின் சுவாதீனத்தில் நம்ம இருக்கணும். அந்த சுவாதீனமும் சட்டப்பூர்வ சுவாதீனமாக இருக்கணும். ஏற்கனவே அனதுல்லா சுதாகர் வெர்சஸ் புச்சிரெட்டி அப்படிங்கிற வழக்கில் இது தொடர்பாக நிறைய விஷயங்களை சொல்லி தீர்ப்பளிச்சிருப்பாங்க. எப்போ permanentinjunction வரும், எப்போ பெர்மனெண்ட் இன்ஜெக்ஷனை வந்து டிக்ளரேஷனை மாற்றணும், எப்போ ரெக்கவரி ஆஃப் மோஷன் மட்டும் கேட்கலாம், எப்போ டிக்ளரேஷன் மட்டும் கேட்கலாம் அப்படின்னு பல விஷயங்களை அந்த வழக்கில் தீர்ப்பு சொல்லியிருப்பாங்க. அப்போ மொத்தத்தில் இந்த தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் permanentinjunction பெற வேண்டும் அப்படின்னா வழக்கு தாக்கல் செய்த தேதியில் நீங்கள் சொத்தின் சட்டப்பூர்வ சுவாதீனத்தில் இருந்தீர்கள் அப்படிங்கிறத முதல் கட்டமாக நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும். அதை நிரூபிக்க வேண்டிய சுமை யார் வழக்கை தாக்கல் செய்கிறாரோ அந்த வாதிக்கு தான் இருக்குது அப்படின்னு இங்கே தீர்ப்பு சொல்லுது. இந்த தீர்ப்பு என்னுடைய வழக்குக்கு மிகவும் பொருந்துவதாக உள்ளது. அதனால் நான் நோட் பண்ணி வச்சுக்கிட்டேன். நீங்களும் நோட் பண்ணி வச்சுக்காங்க. கண்டிப்பாக இந்த தீர்ப்பு உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.